வணக்கம் மாணவர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற ஓவியம் எரிமலை ஓவியம். ஸோ அதை தான் இப்போ வந்து பார்க்குறோம். ஒரு டிராயிங் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் பென் எடுத்துக்கோங்க, ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இந்த மலை வரைஞ்சிக்கோங்க. ஸோ அதிலிருந்து அந்த எரிமலையோட அந்த குழம்புகள் வெளிவருவது போல் இப்போ நீங்கள் இந்த ட்ரா பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இந்த மெழுகுவர்த்திலாம் நீங்கள் ட்ரா பண்ணுறத பார்த்தீங்கன்னா அதில் எப்படி வந்து அந்த உருகி வரக்கூடிய அந்த பொருள் வந்து எப்படி வரைஞ்சோமோ அதே போல் இந்த எரிமலை குழம்புகள் வெளிவருவது போல் இப்போ நம்ம அழகாக வரைஞ்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, எரிமலை குழம்பு அது வெடித்து கீழே அந்த வெளிவர மாதிரி இப்போ நம்ம அந்த டிராயிங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ எரி எரிமலை இருந்து இருக்குதுன்னா அது பக்கத்தில் நம்ம வாழவே முடியாது. ஸோ இது வந்து உலகத்தில் சில நாடுகளில் வந்து இது காணப்படுகிறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சில ஷேட்ஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எடுத்துருக்கிறது ப்ரஷ் பென் எல்லோ கலர் வந்து எந்த இடத்துல நம்ம அந்த அந்த எரிமலை குழம்புகள் அந்த பகுதிக்கு நம்ம கலர் வந்து ஃபில் பண்ணுறோம், எல்லோ கலர். அப்போ தான் அந்த நெருப்பு போன்ற அந்த அழகான கலர் வந்து கிடைக்கும் நமக்கு. ஸோ எல்லோ கலர் ஆட் பண்ணியாச்சு. அடுத்தபடியாக நம்ம எடுக்க போகிற colour brown colour. So brown colour இந்த எரிமலைக்கு அந்த மலை மலை பகுதிக்கு வந்து ப்ரௌன் கலர் வந்து ஷேட்ஸ் அந்த ப்ரஷ் பென்னால் நம்ம ஆட் பண்ணலாம். முழுக்க வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்து ஷேட்ஸ் வந்து ஆட் பண்ணியாச்சு மலைப்பகுதிக்கு. நம்ம அடுத்தபடியாக எடுக்கக்கூடிய colour orange colour. Orange colour அந்த நெருப்பு குழம்பு பகுதிக்கு அந்த ஆரஞ்சு கலர் வந்து நம்ம சேர்த்துருவோம். பாருங்கள், இது எப்படி சேர்த்தா அது வந்து அந்த நெருப்பு போன்ற அந்த அமைப்பு வருதுன்றதுனால இது போல் நம்ம சேர்க்குறோம். ஆரஞ்சு கலர் இதை ஆட் பண்ணோடனே பாருங்கள், ஒரு நெருப்பு குழம்பு உண்மையிலே வெளிவருவது போல் இருக்குது பாருங்கள். ஸோ ரெட் கலர் நம்ம அடுத்ததாக வந்து இன்னும் வந்து ரெட் கலரில் இருக்கிறதுனால சிவக்க சிவக்க அந்த நெருப்பு இருக்கிறது போல் இருக்குது. இந்த ட்ராயிங்கை நீங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you.